Hello friends, Dhanam upcoming எபிசோடுக்காக இன்ட்ரெஸ்டிங்கான அதிரடியான ப்ரொமோ ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ப்ரொமோட தேதி 12 to 17 ஜனவரின்னு போட்டிருக்காங்க. ப்ரொமோவில் என்ன காட்டியிருக்காங்கன்னா, இப்போ மூர்த்தியோட அம்மா இருக்காங்கல்ல ருக்கு, அவங்க வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா அங்கே சொர்ணவதியை வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே போகும்போது பார்த்தோம்னா கூட Dhanam எல்லாருமே இருக்காங்க, மூர்த்தியோட தங்கச்சிங்களும் எல்லாருமே இருக்காங்க. அப்போ போய் என்ன சொல்கிறாங்க அப்படின்னாக்கா, நான் சொன்ன மாதிரியே வீடு கட்டிட்டேன், வீட்டுக்கு வந்து கிரகப்பிரவேசம் வச்சுருக்கேன், அதுக்கு உனக்கு பத்திரிக்கை வைக்கிறதுக்கு வந்திருக்கேன், என் சொந்த வீடு அப்படிங்கிற மாதிரி அழுத்தம் திருத்தமாக ரொம்ப அழகாக ருக்கு சொல்கிறாங்க, மூர்த்தியோட அம்மா சொல்கிறாங்க. ஏன்னா தொடர்ந்து இந்த சீரியல் பார்க்குறவங்களுக்கு தெரியும் என்னெல்லாம் சொர்ணவதி பண்ணாங்க, என்னெல்லாம் அவங்கள்ட்ட சவால் விட்டாங்க அப்படின்னு. இப்போ இதெல்லாம் சொல்லி முடிச்சதுக்கப்புறம் நீ வந்து கண்டிப்பாக வந்து வீட்டு திறப்புலாவுக்கு வரணும், வந்ததுக்கப்புறம் என் காலில் விழுந்து நீ மன்னிப்பு கேட்கணும் சொன்ன மாதிரியே அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அங்கேருந்து பத்திரிக்கை வச்சுட்டு கிளம்புறாங்க. சொர்ணவதிக்கு வந்து அப்படியே பெரிய அதிர்ச்சி ஆகிடுது. அதுக்கப்புறம் இவங்கெல்லாம் போயிடுறாங்க. போனதுக்கப்புறம் Dhanam எல்லாம் பார்த்துட்டு போகிறாங்க. போனதுக்கப்புறம் சொர்ணவதி வந்து உடனே பார்த்தா அந்த Dhanam யாரை கல்யாணம் பண்ணியிருக்காங்க, அந்த மாப்பிள்ளை வீடு என்ன ஏதுங்கிற எல்லா டீட்டெயிலும் எனக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதாவது யாரை கேட்குறாங்கன்னா கதிரோட ஃபேமிலி இருக்குல்ல, அந்த ஃபேமிலியோட டீட்டெயிலாம் கேட்குறாங்க. பார்க்கலாம் அடுத்த கதை எப்படி கொண்டு போகிறாங்கன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.